சங்கீதம் 68, இராகம் தேவகாந்தாரி. இது தாவீதின் சங்கீதம். தேவன் எழுந்தருளினால் துன்மார்க்கர் அழிவார்கள், நீதிமான்களோ மகிழ்வார்கள். கடவுளின் பெயரும் அவரது செயல்களும் இந்த பாடலில் உள்ளது. கடவுளை பாடி துதிப்பது மட்டும் போதாது, அவருக்கு வழியை ஆயத்தம் செய்ய வேண்டும். நீ கடவுளை ஏற்றுக்கொள், நீ திக்கற்றவன் அல்ல, இறைவனே உன் தகப்பன். கடவுள் குடும்பங்களை உருவாக்குகிறார். எனவே குடும்பத்தை காப்பதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்நாட்களில் கடவுளை குறித்து போதிப்பவர்கள் ஏராளமானவர்கள் எழும்பியுள்ளனர். அவர்கள் கருத்தாய் போதிக்கவும், போதிப்பதினால் நல்ல விளைவுகள் ஏற்படவும் நாம் மனதார வேண்டுதல் செய்ய வேண்டும். இறைப்பணியில் பெண்களின் பங்கு அளவிட முடியாதது. கடவுளால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. அதனால் அவரை பின்பற்றி வாழ வேண்டும் என்பது போன்ற பல கருத்துகள் இந்த பாடலின் முற்பகுதிகளில் காண முடிகிறது. 1 முதல் 20 வசனங்கள் உள்ள பகுதி இது. இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். அவரை வெறுப்போர் யாவருமாய் அவர் முன்பிலிருந்து ஓடிடுவார். புகையை காற்று அடித்துச் செல்லும், அதுபோல் அவரும் பறந்திடுவார். மெழுகை நெருப்பு உருக்கிடும் போல் எதிரிகள் கரைந்து அழிந்திடுவார். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். மகிழ்ச்சியடைவார் நல்லவர்கள், கடவுளில் மகிழ்ந்து ஆர்ப்பரிப்பார். மேகங்கள் மீது வருபவரை போற்றுங்கள், அவர் புகழ் பாடுங்கள். யாவே என்பது அவர் பெயராம், களி கூர்ந்தவரை வாழ்த்திடுவோம்.
திக்கற்ற பிள்ளையின் தந்தையவர், கைம்பெண்டிற்கோ அவர் காப்பாளர். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். தனித்திருப்போருக்கு வீடளிப்பார், சிறைப்பட்ட மனிதர் மீட்படைவார். ஆண்டவருக்கு எதிர்த்து நிற்போர் பால் நிலவெளிகளில் வாழ்வார்கள். தேவா, நீர் அன்று நடந்து சென்றீர் வறண்ட நிலத்தில் மக்களுடன். பூமி அதிர்ந்தது உம் வரவால், வானமும் பொழிந்தது சீயோனில். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். மழையதை ஓங்கி பெய்யச் செய்தீர், வறண்ட நிலங்களை மேம்படுத்த. உம் மந்தை அங்கே குடியிருந்தார், ஏழைகள் நலம் பெறச் செய்தீரே. யாவின் செய்தியை அறிவித்திட திரண்டனர் உடனே பெண்களெல்லாம். ஓடினர் போர்ப்படை மன்னரெல்லாம், பெண்கள் கொள்ளையை பங்கிட்டனர். இறைவா எழுந்தருள்வீர், எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். அடுப்படி தங்கி தூங்கிடினும் சிறகுகள் எமக்கு வெள்ளியினால், பொன்னதை கொண்ட சிறகுகளால் நீர் எம்மை அழகுற செய்கின்றீர். தேவா, மன்னரை சிதறடித்தீர், சல்மோன் மலையும் உறைந்திட்டது. தேவனின் மாமலை சீயோனும் பாசான் பர்வதம் போலிருக்கும். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள்.
பல மொழி கொண்ட மாமலையே, இறைவனின் மலையை நோக்குகிறார். தேவனும் அங்கே தங்கிடுவார். நீக்கிடு எரிச்சலை சீயோன் மேல். தேர்கள் ஆயிரம் 10,000 இறைவன் படையில் உள்ளனவாம். ஆண்டவர் வாழும் சீயோனில் தங்கியிருந்ததை பேணிடுவார். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். உன்னதம் அதற்கு ஏறிச் சென்றீர், சிறைப்பட்ட பலரை கூட்டிச் சென்றீர். மானிடர் உம்மை எதிர்த்து நின்றார், ஆயினும் பரிசுகள் தந்தார்கள். நாளும் நீரமை தாங்கிடுவீர், இறைவா உமையே போற்றுகிறோம். மீட்பினை தந்தமை பார்த்து கொள்வீர், சாவில் இருந்தமை காத்து கொள்வீர். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள். அவரை வெறுப்போர் யாவருமாய் அவர் முன்பிலிருந்து ஓடிடுவார். புகையை காற்று அடித்துச் செல்லும், அதுபோல் அவரும் பறந்திடுவார். மெழுகை நெருப்பு உருக்கிடும் போல் எதிரிகள் கரைந்து அழிந்திடுவார். இறைவன் எழுந்தருள்வார், அவர் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள்.